மலை பொழிவு அல்ல, அருள் மழை பொழிவு. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மலை பொழிவு அல்ல, அருள் மழை பொழிவு. அது வெறும் மலை பிரசங்கம் மட்டுமல்ல, கடவுளுடைய வார்த்தையை, உயிருள்ள வார்த்தையை ஊற்றாய் அருள்மழையாய் அங்கே பொழிகிறது. சொல்லுகிறார், ஏழையரின் உள்ளத்தோர் பேர் பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. எங்கள் ஏழைகள் என்று சொன்னால் வறுமையில் வாடுவோர் அல்ல. எங்கள் ஏழைகள் என்பது எளியவர். எளியவர் என்றால் உலக பற்று அற்றவர்கள், உலகத்திற்கு அடிமையாகாதவர்கள், கடவுளை பற்றி கொண்டவர்கள். துயருவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். இங்கு துயருவோர் என்று சொன்னால் துன்பப்படுவோர் அல்ல. துயருவோர் என்று சொன்னால் தங்கள் பாவங்களுக்காக மனமருந்தி பாவ மன்னிப்பை, ஆறுதலை பெறக்கூடியவர்கள். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை சொந்தமாக்கிக் கொள்வர். இங்கு கனிவுடையோர் என்று சொன்னால் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை பெற, அருளை பெற காத்திருக்கக்கூடியவர்கள். ஆண்டவருக்காய் காத்திருக்கக்கூடியவர்கள் பிள்ளைகள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஒன்று பேதுரு ஐந்து ஆறில் வாசிக்கிறோம், ஏற்ற காலத்தில் அவர் வந்து நம்மை உயர்த்தும்படி அப்படி பலத்த கரங்களுக்குள் அடங்கியிருங்கள். இந்த கனிவு என்பது காத்திருத்தல். கடவுளுக்காக, கடவுளின் ஆசிற்காக காத்திருக்கின்ற பொழுது அந்த நாட்டையே, விண்ணக நாட்டையே நாம் சொந்தமாக்கி கொள்ள முடியும். இரக்கம் முடியும். பேறு பெற்றோர் இரக்கம் பெறுவார்கள். இரக்கம் என்பது கடவுளுடைய பரிவு. நாம் கடவுளிடத்திலிருந்து அவர் தயவை பரிவை பெற்றுக்கொண்டது போல நாமும் பிறருக்கு தயவையும் பரிவையும் காட்டுகின்ற பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது கடவுள் வழங்குகிற இரக்கம் நமக்குள் நிலை பெறும், நிறைவு பெறும். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர் கடவுளை காண்பார்கள். பாவ மன்னிப்பின் நிச்சயம், பரலோகத்தின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட ஒரு வாழ்வு ஒரு மனிதனுக்கு இருக்கும் என்று சொன்னார். சொல், செயல், சிந்தனை, கடமை, நடை, உடை, பார்வை, ஆவி, ஆன்மா, சரீரத்தில் தூய்மை வெளிப்படும் என்று சொன்னால் அவர்கள் தூய்மையான உள்ளம் கொண்டவர்கள், பரிசுத்தமான இருதயம் கொண்டவர்கள். அவருடைய கண்கள் தான் திறக்கப்படும், அவர்கள் கடவுளை காண்பார்கள். அமைதியை ஏற்படுத்துவோர். இறை சமாதானத்தை, இறை அமைதியை பெற்றுக்கொண்டு பகைமை பாராட்டத்தபடி மன்னித்து, ஏற்றுக்கொண்டு, விட்டு கொடுத்து, பகிர்ந்து, பணிந்து, மனத்தாட்சியோடு வாழ்ந்து கூடுமான அளவுக்கு இந்த உலகத்தில் கடவுள் தனக்கு கொடுத்த சமாதானத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அப்படி சமாதானத்தை விரும்புபவர்கள், சமாதானத்தை கொடுப்பவர்கள், சமாதானத்தை தெரிவிப்பவர்கள், அமைதிக்காக பாடுபடுபவர்கள் யாருன்னு சொன்னால் கடவுளுடைய மக்கள்.
நீதியின் பொருட்டு, இறை வார்த்தையின் பொருட்டு துன்பப்படுவார்கள். இறை வார்த்தைக்காக இறை வார்த்தைக்காக வாழுகின்ற பொழுது நமக்கு அவமானங்கள், துன்பங்கள், வேதனைகள், கலாபனைகள், நெருக்கடிகள் எது வேண்டுமானாலும் ஏற்படலாம். ஆனால் அதை கண்டு நாம் துவண்டு விடக்கூடாது. பிலிப்பியர் ஒன்று இருபத்தி ஒன்றில் வாசிப்பது போல, கிறிஸ்துவே வாழ்வு, சாவு என்பது எனக்கு ஆதாயம் என்று நீங்கள் நான் வாழுகின்ற பொழுது அவர்கள் விண்ணரசை சொந்தமாக்கிக் கொள்வார்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இத்தகைய படிப்பினைகளை மறைப்பொருளை வெளிப்படுத்துவதுதான் இந்த மலை பொழிவு. இது வெறும் மலை பொழிவு அல்ல, மாறாக இது அருள்மழை பொழிவு. கடவுளுடைய வார்த்தை ஊற்றாக வானிலிருந்து பொழியக்கூடிய ஒன்று. இதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இதை நாம் நமதாக்கி கொள்ள வேண்டும், இதை நாம் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். இந்த படிப்பினையின்படி நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளுகின்ற பொழுது எவையெல்லாம் நமக்கு உண்டு என்று, எவையெல்லாம் நமக்கு உரியது என்று சொன்னாரோ அது நமக்கு சொந்தமாகும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.